Number Navo Z1 அப்படிங்கிற ஒரு புது இயர்ஃபோன் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதோட விலை பார்த்தீங்கன்னா 799 ருபீஸ் தான். எல்லாராலையும் அதிக விலை போட்டு TWSலாம் வாங்க முடியாது. ஸோ இந்த மாதிரி ஒரு லோ பட்ஜெட் இயர் ப்ராடக்ட்ஸையும் நம்ம வந்து ரிவ்யூ பண்ணலாம் தான் இந்த ப்ராடக்ட் எப்படி இருக்குன்னு நான் சொல்ல போகிறேன் உங்களுக்கு. இந்த number Navo Z1 உடைய பாக்ஸ் பேக்கேஜிங் இதுதான். பாக்ஸுக்கு வெளியில் இந்த ப்ராடக்ட்டுடைய முக்கியமான ஹைலைட், அதாவது திறந்த உடனே பேட்டரி இண்டிகேட்டர் LED மூலமாக உங்களுக்கு காமிக்கும் அப்படிங்கிறத இங்கே போட்டிருக்காங்க. டிஜிட்டல் டிஸ்பிளே இதில் இருக்குது. அது தவிர ஸ்பெக்ஸ் எல்லாமே பின்னாடி போட்டிருக்காங்க. நீங்கள் வாசிக்கணும்னு நினச்சிங்கன்னா பாஸ் பண்ணி நீங்கள் வாசிச்சுக்கலாம். இந்த பாக்ஸுக்குள்ளே இந்த நம்பர் நேவோ பட்ஸ்னுடைய சார்ஜிங் கேஸ் மற்றும் அதோடைய இயர்ஃபோன் தவிர இதை சார்ஜிங் பண்ணுறதுக்கு ஒரு yellow colour USB Type C to Type A cable, அதுக்கப்புறமா இரண்டு எக்ஸ்ட்ரா சைஸில் இயர் டிப்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸ்டிக்கர்ஸ், யூசர் மேனுவல், அப்புறம் இந்த டூயல் பேரிங், welcome guide, இந்த மாதிரி எல்லா இன்ஃபர்மேஷன் இங்கே கொடுத்துருக்காங்க. யூசர் மேனுவலில் முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா எப்படி டூயல் பேரிங் பண்ணுறது அப்படிங்கிறத போட்டுக்கலாம். ப்ளஸ் டச் கண்ட்ரோல்ஸ் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் வாசிச்சுக்கலாம். இப்போ இந்த ப்ராடக்ட்னுடைய டிசைன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். டிசைன் பார்க்குறதுக்கு ஆக்சுவலாக நல்லா இருக்குது. ஸோ ஒரு இன்றைக்கி வரக்கூடிய ஒரு 2000 3000 ப்ராடக்ட்டுடைய டிசைன் ஃபினிஷிங்லாம் கூட இந்த மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி தான் இதையும் பண்ணியிருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு USB Type C charging port, அதுக்கப்புறம் பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு LED indicator கொடுத்துருக்காங்க, சார்ஜ் ஆகுதா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. திறந்த உடனே உள்ளுக்குள்ளே இங்கே டிஜிட்டல் டிஸ்பிளே நீங்கள் பார்க்கலாம். இதில் வந்து பேட்டரி எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதாவது கேஸில் எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். டிசைன் ஒன்றும் ஆகா ஓன்னு இல்லை. இந்த டிஜிட்டல் டிஸ்பிளே தான் ஒன்று மிகப்பெரிய ஒரு ஹைலைட்டு. பட் ஓரளவுக்கு இந்த ப்ரைஸுக்கு நல்லாவே பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லுவேன். இதோடைய இயர் டிப்ஸுடைய ஃபிட்டும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக காதில் போட்டு நல்லா நீங்கள் ஜாகிங் போகலாம், ரன்னிங் போகலாம், கண்டிப்பாக காலிலேருந்து விழுகாது அந்த அளவுக்கு பர்ஃபெக்டான ஃபிட்டிங் கொடுத்துருக்காங்க. கண்ட்ரோல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா டச் கண்ட்ரோல்ஸ். சிங்கிள் டேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா வால்யூம் அப் டவுன் கொடுத்துருக்காங்க. டபுள் டேப்பில் ப்ளே பண்ணுறது, பாஸ் பண்ணுறது, ட்ரிபிள் டேப்பில் நெக்ஸ்ட் பாட்டுக்கு போகிறது, ப்ரீவியஸ் பாட்டுக்கு போகிறது, இந்த மாதிரி எல்லா செட்டிங்ஸும் இதில் இருக்குது. இதில் சவுண்டு குவாலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா பேஸுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. இன்ஃபேக்ட் ஓவர் முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லுவேன். ஸோ இந்த மாதிரி பேஸுக்கு அவங்க அதிக முக்கியத்துவம் கொடுத்ததுனால மற்ற ஃப்ரீக்வன்சி, முக்கியமாக வாய்ஸ் ஃப்ரீக்வன்சிலாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே பேசியாக இருக்குது. பேசி இல்லாத வாய்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா பேசியாக இருக்குது. ஸோ அந்த இடத்துல டீட்டெயில்ஸ் லாஸ் ஆகுதுன்னு சொல்லுவேன். இன்ஸ்ட்ருமெண்ட்ஸோடைய கிளாரிட்டியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒன்றும் சூப்பர்லாம் கிடையாது. இது வந்து அதிகமாக பேஸ் விரும்புகிறவங்களுக்கு இந்த இயர்ஃபோனை போட்டாங்க அப்படின்னா எல்லா பாட்டுமே எந்த விதமான பாட்டு நீங்கள் கேட்டாலும் பேஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு காமிக்கும். ஸோ அப்படி பிடிக்கிறவங்களுக்கு இது நல்லா இருக்கும்னு தோணும். பட் ஒரு பேலன்ஸ் சவுண்ட் சிக்னேச்சர், நல்ல குவாலிட்டியான சவுண்ட் கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இந்த இயர்ஃபோன் செட் ஆகாது. கால்ஸ் பேசுகிறப்போ வாய்ஸ் கிளாரிட்டி நல்லா இருக்கு. நம்ம இந்த பக்கம் பேசுறது அந்த பக்கம் இருக்கிறவங்களுக்கு கிளியராக கேட்குது. பட் ஓரளவுக்கு கொஞ்சம் நாய்ஸும் கேரி ஆகுது. இதில் லோ லேட்டன்சி மோடு இதெல்லாம் இருக்கு. ஆனால் நீங்கள் அதெல்லாம் எனேபிள் பண்ணி நீங்கள் கேம் விளையாண்டாலுமே ரொம்ப ஒன்றும் சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்ல முடியாது. எப்போவுமே கேமிங்க்கு வந்து பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வயர்டு இயர்ஃபோன்ஸ் தான். பேட்டரி லைஃப் இதில் நல்லா இருக்குது. ஒன்ஸ் சார்ஜ் போட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 9 to 10 hours வரைக்கும் உங்களுக்கு பேட்டரி லைஃப் உங்களுக்கு கிடைக்குது. ஸோ ஓவரால் இந்த கேஸில் போட்டு நீங்கள் யூஸ் பண்ணுறப்போ ஒரு 60 to 65 hours உங்களுக்கு பேட்டரி லைஃப் கிடைக்குது. ஸோ இந்த number Navo Z1 நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அதோட விலை வந்து வெறும் 799 ருபீஸ் தான். பேஸ் முக்கியம்னு நினைக்கிறவங்களுக்கு மட்டுமே இந்த இயர்ஃபோன் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணலாம். பட் உங்களுக்கு பேலன்ஸ் சவுண்ட் சிக்னேச்சர் வேணும் அப்படின்னா கொஞ்சம் காசுக்கு அதிகமாக போட்டு வேறு நல்ல ப்ராடக்ட்ஸும் நம்ம சேனல் ரிவ்யூ போட்டிருக்கோம், அதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பாருங்க. இந்த பதிவு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அடுத்த பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்குமாறு உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் giridhar. நன்றி, வணக்கம்.